சில ஆண்டுகளாகவே பாமகவில் புகைந்து கொண்டிருந்த உட்கட்சி பிரச்சனை மேலும் பெரிதாகி இப்போது அடிதடியாகவும் பழிவாங்கும் போக்காகவும் ஒருவருக்கொருவர் கொலை மிரட்டல் விடுத்துக் கொள்ளும் விதமாகவும் மாறியிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று சேலத்தில் நடந்த தனது கட்சிக்காரரின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டு திரும்பிய பாமக எம்எல்ஏ அருள் அவர்களின் காரை வழிமறித்து ஆயுதங்களுடன் தாக்க வந்ததாகவும் அப்போது இருதரப்பினரும் மோதி கொண்டதாகவும் பேட்டி கொடுத்தும் அது தொடர்பான காணொலியை வெளியிட்டும் பரபரப்பை கிளப்பியிருந்தார் பாமக எம்எல்ஏ அருள். இவரின் குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பரப்புரையில் இருந்த anbumani ராமதாஸ், மருத்துவர் ஐயாவிடம் இருக்கும் துரோகிகள் அவரை விட்டு வெளியேறும் வரை நான் ஐயாவோடு இணையவே மாட்டேன் என்றும் அவர்கள் திமுகவின் கைகூலிகள் என்றும் கடுமையாக சாடியிருக்கிறார். பாமகவில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு வரும் என அக்கட்சியின் நலன் விரும்பிகள் நினைத்து வரும் வேளையில் இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
மருத்துவர் ஐயாவை, அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற துரோகிகள், தீய சக்திகள், திமுகவின் கைகூலிகள் இருக்கின்ற வரை நான் அங்கே சேர மாட்டேன், நான் அங்கே இணைய மாட்டேன்.